வணக்கம், நான் உங்கள் அனுராதா சக்திவேல். பாட்டி வடை சுட்ட கதை நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி இல்லாமல் சைனாக்காரங்க எப்படி இந்த கதையை குழந்தைங்களுக்கு அழகாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு கேட்க போகிறோம். எப்பயும் போல் பாட்டி வடை சுடுறதுக்கு உட்காந்துருக்காங்க. ஒரு காக்கா பயங்கர பசியோடு வருது. பாட்டி பாட்டி எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு ஒரு வடை கூட அப்படின்னு கேட்குது. இரு காக்கா, வெயிட் பண்ணு, இந்த சுள்ளிகளெல்லாம் ரொம்ப ஈரமாக இருக்கிறதுனால, விறகு ஈரமாக இருக்கிறதுனால என்னால் அடுப்பு பற்ற வச்சு வடை சுட முடியல. நீ ஒன்று பண்ணு, காஞ்ச சுள்ளிகளாக எடுத்துகிட்டு வா, அடுப்பு பற்ற வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி சொல்லுது. உடனே இந்த காக்காவும் ரொம்ப சந்தோஷமாக போய் காஞ்ச சுள்ளிகளெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொண்டு வந்து போடுது. பாட்டி எடுத்து வச்சு பற்ற வச்சு வடை சுட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் என்ன அப்படின்னா, பாட்டி வடை சுடுற மும்மரத்தில் காக்கா கிட்ட சொன்னதை மறந்துட்டு அது பாட்டுக்கு சுட்டு அடுக்கிட்டு இருக்குது. இந்த காக்காவும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு, பாட்டி நான் முன்ன கேட்டது பிச்சை, அதனால் நீ வெயிட் பண்ண சொன்னால் நான் வெயிட் பண்ணேன். இப்போ நான் கேட்குறது என் உழைப்புக்கான ஊதியம், அதனால் நீ எனக்கு உடனே கொடுக்கணும் அப்படின்னு உரிமையோடு கேட்குது. பாட்டியும் ஐயோ நான் மறந்தே போயிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ காக்கா அப்படின்னு சொல்லிட்டு வடையை எடுத்து கொடுக்குது. இந்த காக்காவும் thanks சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு போய் மரத்து மேலே உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கலான்னு பார்க்கும்போது ஒரு நரி வந்து இந்த காக்காயை ரொம்ப புகழ்ந்து பேசுது. நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னோட வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும், எங்கே எனக்காக ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு. அதை சொன்ன உடனே அப்படி ஒரு செகண்ட் அது அப்படி அந்த புகழில் மயங்கி காக்கான்னு கத்துது. வடை கீழே விழுந்துருச்சு. இந்த நரி எடுத்துக்குது. அந்த ஒரு செகண்ட் அந்த காக்கா ஏமாந்தாலும் உடனே முழிச்சுக்குச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு உடனே பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சுது, காக்கா கான்னு. எல்லா காக்காவும் கூட்டமாக வந்துருச்சு. வந்த உடனே என்னாச்சு, அந்த காக்காங்கெல்லாம் சேர்ந்து அந்த நரியை தாக்க ஆரம்பிச்சுது. நரி வடையை கீழே போட்டுருச்சு. அந்த காக்கா வடையை எடுத்து பத்திரமா வச்சுட்டு இருக்குது. இந்த ஏமாத்தின நரி எல்லா காக்காய்களுக்கும் உணவாக மாறிடுச்சு. இந்த காக்கா கூட்டத்துக்கு அது இரையாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வடையையும் எல்லா காக்காவும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுச்சு. இப்படியா இந்த கதையை சைனால சொல்கிறாங்க. எவ்வளவு பெரிய விஷயங்களை அழகாக குழந்தைகளுக்கு இவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டாங்க பாருங்க. அதாவது பசிக்குதுன்னா நேர்மையாக போய் கேட்கணும், திருடக்கூடாது. காக்கா ஃபஸ்ட்டு பாட்டிக்கிட்ட கேட்குது. நம்மளால் கொடுக்க முடியல, கேட்டதை கொடுக்க முடியல அப்படின்னா அதுக்கான காரணத்தையும் சொல்லிட்டு கொடுக்க முயற்சி பண்ணணும். அந்த பாட்டி உடனே அந்த மாதிரி இல்லை வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லுது. இது மாதிரி என்ன காரணம்னு சொல்லிட்டு இந்த ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குது. காக்காவும் உழைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே சந்தோஷமாக போய் சுள்ளிகளை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குது. அங்கே உழைப்பை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி கொஞ்சம் அப்படி மறந்துட்டு அது பாட்டுக்கு எடுத்து சுட்டு சுட்டு அடுக்கி வச்சிட்ருக்குது. இப்போ காக்கா தன்னோட உழைப்புக்கான ஊதியத்தை தைரியமாக உரிமையாக கேட்குது. அந்த விஷயத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க. அதே சமயம் அதை மறந்துட்ட கொடுக்கறக்கு மறந்துட்டாலும் அந்த பாட்டி உடனே மன்னிப்பு கேட்டுட்டு அந்த வடையை காக்கா கிட்ட கொடுக்குது. இதுவும் அழகான விஷயம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அதை சாப்பிட ஆரம்பிக்கும் போது ஏமாத்த நினச்ச நரி இப்படி புகழ்ந்து பேசுது. ஒரு செகண்ட் ஏமாந்தாலும் அதுக்கப்புறம் ஏமாந்துட்டோமேன்னு வருத்தப்பட்டு உட்காராம அடுத்தது என்ன பண்ணணும்னு உடனே யோசிச்சு எல்லா காக்காவையும் கூப்பிடுது. அங்கே வந்து ஒற்றுமையை காட்டுறாங்க.
ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் ஓடி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே சமயம் ஏமாத்துனா என்ன முடிவு இருக்கும், ஏமாத்துனவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிறதும் அந்த நரியோட முடிவை காட்டுது. அதுக்கப்புறம் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. இப்படி எவ்வளோ நல்ல விஷயங்களை குழந்தைங்களுக்கு கதை மூலியமாக சொல்ல முடியும் அப்படின்னு சைனாக்காரங்க இந்த கதையை எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க, நாம் சொல்கிற மாதிரி இல்லாமல். ஸோ நாம்பளும் கதைகளை குழந்தைங்களுக்கு சொல்லும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு பாசிட்டிவாக சொல்ல முடியும், நல்ல விஷயங்களை குழந்தைங்களோட மைண்டில் வந்து கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படிங்கிறத யோசித்து கதை சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னோட ஆசை. அதை நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அனுராதா சக்திவேல். நன்றி, வணக்கம்.